ஒரு சின்ன பாட்டு ஒன்று காண்பிச்சு அதில் vijayakanth சாரோட ஆன்மாவனை அடைச்சி வச்சிருக்கிறதா வரைக்கும் நீங்கள் சொன்னீங்க.
அந்த ஆன்மா அதற்குள்ளே இருக்குது.
எதுக்கு பாசிபிள்டா சார் முதல்ல?
ஒரு ஆன்மாவை கட்டுப்படுத்த முடியும், கட்டி வைக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. vijayakanth இறப்பே வந்து மாந்திரிகம் தான். அவரோட அரசியல் வாழ்க்கை முடக்கப்பட்டது. இது எல்லாமே மாந்திரிகம் தான்.
ஆனாலும் அவருக்கு ஏதோ கோபம் இருக்குன்ற மாதிரி சொல்கிறீங்க. ஆக்சுவலாக யார் மேலே என்ன கோபம்?
அந்த மாந்திரிக கோளாறுக்கு காரணம் 3 குடும்பம். அந்த 3 குடும்பத்தில் ஒரு குடும்பம் இப்போ இல்லை, இன்னும் 2 குடும்பம் லைவ்ல இருக்காங்க.
அதாவது vijayakanth சாரோட ஆன்மா உங்ககிட்ட இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கு அப்படின்னா லிட்டரலாக விஜய் சார் தான் சொல்கிறீங்க vijayakanth சாரோட அடுத்த வாரிசுன்ற மாதிரி.
கண்டிப்பாக அதை பயன்படுத்தி
அது ஆக்சுவலாக ஒரு தொட முடியாத ஒரு விஷயம். அப்படி இருக்கிறப்ப அது எப்படி உங்களால் தூக்கிட்டு போக முடியுது? இல்லை என்ன மற்றவங்க சொல்கிறது ஓகே, பட் கேப்டன் சார் மூலமாக சில விஷயம் சார், அதுக்கு தான் ஷோவே தாராளமாக பேசலாம்.
அப்படின்னு நான் பேசினா நான் பேசிகிட்டே போயிட்டு இருப்பேன்.
வணக்கம், MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வராகி சித்தர் அவர்கள் தான் வந்திருக்காங்க. பல விஷயங்கள் இருக்குங்க அவர்கிட்ட கேட்கறதுக்கு. இந்த மறுபிறவி சம்மந்தமாக பல பேரும் படிச்சிருப்பீங்க, நம்மளோட சேனலே தொடர்ந்து பல வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. எல்லாமே ரிசர்ச் பேஸ்டு வீடியோஸ் தான். அதில் நமக்கு ஏற்பட்ட சில சந்தேகங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் ரூட் சார்ந்து இவர் பதில் சொல்லுவார். இது கூடவே இந்த பேய்கள், பிசாசுகள், ஆன்மாக்கள் சார்ந்து பல பேரும் பல விஷயங்களை சொல்கிறாங்களே, அது சார்ந்தும் பேச போகிறோம். இதுக்கெல்லாம் மேலே சமீபத்தில் மறைந்த captain vijayakanth அவர்கள் இருக்காங்களே, இவரோட ஆன்மா கிட்ட பேசினதா பல பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தராக இவரும் இருக்கார். பட் எந்த அளவுக்கு கிரெடிபிள் இருக்க போகுது அது சார்ந்து தான் பல விஷயங்கள் பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம். ஆன்மீக நாடும் அனைத்து அன்பர்களுக்கும் வராகி அன்னையின் ஆசி பலிதமாகட்டும்.
சார், அம்மன் படம் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
அதில் வில்லன் கேரக்டர் ஒருத்தர் காட்டுவாங்க, சண்டான்னு சொல்லிட்டு. லிட்ரலாக தோற்றம் முத கொண்டு நீங்கள் அப்படி தான் இருக்கீங்க. சரி, தோற்றம் அப்படி இருக்குன்னு பார்த்தா நீங்கள் செய்கிறதும் கிட்டத்தட்ட அதே தான் மாந்திரிகம். ஆனால் அந்த படத்தில் கெட்டதுக்காக பண்ணுறது, நீங்கள் நல்லதுக்காக பண்ணிட்டு இருக்கீங்க. முதல்ல இந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்லுங்கள் சார். மாந்திரிகம், பில்லி, சூனியம், ஏவல்லாம் இருக்குல்ல, அதை பற்றி முதல்ல தெளிவாக சொல்கிறேங்க சார்.
மாந்திரிகம், பில்லி, சூனியம், ஏவல் இது சம்மந்தப்பட்ட மாந்திரிகனாவே பொதுவாகவே பார்த்திங்கன்னா மதியை மாற்றி நாம் நினைக்கும் காரியத்தை மற்றவர்களை செய்ய வைப்பது, செய்ய தூண்டுவது, இதுக்கு பேர் தான் மாந்திரிகம். இப்போ அந்த நம்மளோட தேவையை அவங்க பூர்த்தி செய்துக்கிறக்கோ இல்லை மற்றவங்களோட தேவையை செஞ்சுக்கிறதுக்கோ உண்டான வேலையை செய்கிறதுக்கு, இல்லை ஒரு சிலர் இந்த கணவன் மனைவி பிரச்சனை, மற்றபடி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். இதை செஞ்சுக்கிறதுக்கு நாடுற இடம் மாந்திரிகம். இந்த மாந்திரிகமும் ஆன்மீகமும் ஒன்றா சேர்ந்தது தான்.
ஆன்மீகம் வேறு, மாந்திரிகம் வேறு கிடையாது. ஆன்மீகத்துக்கே மாந்திரிகம் தான் தேவை. இப்போ ஒரு சிலையை நம்ம கொண்டு நிறுவனம் ஒரு கோயிலில் வைக்கணும் அப்படின்னாலும் அந்த இடத்துல சிலைக்கு கீழே நம்ம வைக்கிற எந்திரத்துக்கு மை முதற்கொண்டு அந்த எந்திரத்துக்கு உரு கொடுக்கறது, உயிர் கொடுக்கறது முதற்கொண்டு அங்கே ஒரு மாந்திரிகம் தான் தேவைப்படுறான். அப்போ ஆன்மீகம் வேறு, மாந்திரிகம் வேறு கிடையாது. நம்ம செய்ய வேண்டிய ஒருத்தவங்களோட எண்ணத்தை மாற்றி நாம் செய்ய வேண்டிய காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்கு மாந்திரிகம் சொல்லலாம். மதியை மாற்றுறது
ஓகே, அதாவது ஒருத்தனோட தாட் ப்ராசஸே உங்களால் சேஞ்ச் பண்ண முடியும்.
பண்ணலாம்.
எங்களுக்கு இதுதான் சார் சயின்டிஃபிக்கலாக புரியல. அதாவது நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, அந்த குறிப்பிட்ட பர்சன் எங்கேயோ இருக்காரு, ஆனால் நீங்கள் அங்கேருந்து ஏதோ செய்கிற வேலை எப்படி இவர் வரைக்கும் இம்பாக்ட் ஏற்படுத்துது?
இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் இப்போ ஒருத்தர் இருக்காங்க, இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, இல்லை பிரிஞ்சு இருக்காங்கன்னா ஒவ்வொரு முறைக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்குது. வசியங்கிறது இந்த லோகத்தில் இருக்க ஒவ்வொரு மாந்திரிகனும் ஒவ்வொரு தேவதையோ ஒவ்வொரு தெய்வத்தையோ சித்தி பண்ணி வச்சுருப்பாங்க. அது மூலியமாக இல்லை ஆத்மாவை நம்ம சித்தி பண்ணி வச்சுருப்போம். அது மூலியமாக ஒரு காரியத்தை ஏவி விடுறது, இந்த காரியத்தை போய் செஞ்சுட்டு வா, இந்த காரியத்தை எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சில விஷயங்களை அவங்களுக்கு அன்பாக கட்டளையிடுறது, அதை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ அதை செய்யணும், இப்போ ஒரு காரியத்தை செய்யணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் கணவன் இருக்காங்க, ஒரு மனைவி இருக்காங்க. இப்போ ரெண்டு பேருக்கு எல்லாம் பிரிவு இருக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேர் யாராவது ஒருத்தர் அவங்க குழந்தைங்களால சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணோம், இப்போது கணவன் வந்து கணவன் சம்மந்தப்பட்ட ஒரு சில எந்த ஒரு விஷயம் செய்யணும்னாலும் மாந்திரிகத்துக்கு கண்டிப்பாக அவங்கள சம்மந்தப்பட்ட டிஎன்ஏ வேணும். அது இல்லாமலும் செய்யலாம்.
அதாவது முடியோ சம்திங் அது போல.
காலடி மண்ணோ ட்ரெஸ்ஸோ இது சொல்லப்போனால் எல்லோரும் நான் அதை பற்றி கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால அதுக்குள்ளே ரொம்ப போகிறது கிடையாது. இன்னும் ஒரு சில பொருள்லாம் தேவைப்படுது. இன்றைக்கி நிறைய அவங்க யூஸ் பண்ணுற பபிள் கம்லேருந்து அவங்க துப்பி போட்ட பாக்கு முதற்கொண்டு டிஷ்யூ பேப்பர் முதற்கொண்டு இதெல்லாம் வச்சு நம்ம ஒருத்தங்களை ஏவல் செய்கிறதோ பில்லி சூனியம் செய்கிறதோ செய்யலாம். அதுக்கு தேவையான அந்த மாதிரி ஒரு சில பொருளை வச்சு தான் நம்ம இது பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களோட டிஎன்ஏ இல்லாமல் எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாது. ஆனால் அதிகபட்சமாக நல்லா அந்த மாந்திரிகத்தில் ஊர்னவங்களுக்கு நம்ம இங்கேருந்த நம்ம என்ன அலைகளாலும் கண்டிப்பாக செய்யலாம். அதுக்கு உண்டான ஒரு மயானத்தில் ஒரு சில தெய்வங்களை ஏவி விட்டு செய்யலாம். அதுக்கு உண்டான மை வித்தைகள் நிறைய இருக்குது. இங்கே மை வித்தைங்கிறத மெயினாக ரோல் பண்ணும்.
சார், நீங்கள் இந்த ஹாண்டட் பிளேஸ் நிறைய போயிட்டே வரீங்க, திகில் வீடுகள்னு நம்ம பசங்க சொல்கிற மாதிரி இருந்தால் அங்கே பேய்கள் நடமாட்டம் இருக்குன்னு உங்களுக்கு யாராவது கால் பண்ணி சொன்னாங்கனாலோ, இல்லைன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி விற்காம இருக்கு நீங்கள் வந்து பாருங்க சாமின்னு சொன்னாலும் நீங்கள் போய் பார்த்துட்டு வரீங்க. ஆக்சுவலாக மக்கள் சந்தேகிக்கிற மாதிரி அந்த வீடுகள் அமானுஷ்யங்கள் கண்டிப்பாக இருக்குமா?
கண்டிப்பாக அமானுஷ்யம் கண்டிப்பாக அந்த வீட்டுங்களில் இருக்கிறனால தானே அவங்க இருக்க முடியாமலோ ஒரு சில பிரச்சனைகள் இல்லாமல் இருப்பாங்க. இப்போ அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வீடு நல்லாயிருக்கும், இவங்க வீட்டில் மட்டும் ஏதாவது துர்மரணமோ இல்லை அவங்க வளர்க்குற செல்ல பிராணிகளோ இல்லை ஆக்சிடெண்ட்டோ இல்லை வேறு விதமாக ஏதாவது துன்பமோ பிரச்சனைகளோ இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் அப்போது ஒரு நம்மளை சுற்றி ஏன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு அதை யோசிச்சாவே தெரிஞ்சிடுமே. இப்போ ஒரு சாதாரண மனிதனுக்கு இயல்பாக இருக்கிற விஷயங்கள் இருக்கும். அதை தாண்டி ஒரு சிலருக்கு இந்த மாதிரி பிரச்சனை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கும்போது தானே நம்ம அதை பற்றி யோசிக்கிறோம்.
அதை பற்றி நான் டீட்டெயிலாக கேட்க விரும்புகிறேன். அறிகுறிகள் சார், இப்போ ஒரு வீட்டில் அமானுஷ்ய நடமாட்டம் இருக்குது அப்படின்னா அதுக்கான அறிகுறிகள் என்னென்ன?
இப்போ பார்த்தீங்கன்னா லேடிஸு சம்மந்தப்பட்டது. இப்போ ஒரு வீட்டில் அவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா, அவங்கள மாதவிடாய் பிரச்சனையிலேருந்தே ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக இது கொஞ்சம் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஒரு நார்மலாக அவங்களுக்கு 3 days 5 days அந்த நார்மலாக தீட்டு இருக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மா கோளாறு உள்ளது, அவங்ககிட்ட ஆன்மா வந்து இப்போ சேர்ந்துருந்தாவோ என்ன ஆகும் அப்படின்னா, அது தொடர்ந்து அந்த 6 நாள் 8 நாள் 10 நாள் தொடர்ந்து 6 மாதம் ஒரு வருட காலம்லாம் நிற்காம அந்த தீட்டு உதிரப்போக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இது போய் எங்கே மெடிக்கலில் போய் செக் பண்ணாலும் சரி, எங்கே என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, நார்மலாக இருக்கு மருந்து கொடுப்பாங்க. இதே மாதிரி ஏரியாவை இந்த ஏரியாலே நான் வந்து சரி பண்ணி கொடுத்துருக்கேன். 6 மாதமாக தொடர்ந்து உதிரப்போக்கு இருந்திருக்கு. அப்புறம் அது இல்லாமல் அவங்களுக்கு 6 மாதமாக அது ஓகே.
6 மாசமா உதிரப்போக்கு.
இங்கே எல்லாமே அவங்க மெடிக்கல் ரிப்போர்ட் முதற்கொண்டு வச்சுருக்காங்க. இது யாரையும் நம்ம பர்டிகுலர் சொல்ல முடியாது, அது தேவையில்லாத அவங்களோட வாழ்க்கையில் பிரச்சனையாக வரும்.
புரியுது, பிரைவசி
அவங்களுக்கு வந்து அவங்களோட சம்மந்தப்பட்ட அந்த பிரச்சனையை அவங்க இடத்துல வந்து என்னென்னா, அவங்ககிட்ட அந்த சில ஆத்மாக்களோட உணவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ரத்த இதுதான் தேவைப்படும். அதனால் அதை தொடர்ந்துட்டு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு பெண்ணுக்கு ஒரு 3 நாள்லேருந்து 5 நாளைக்கு மேலே இந்த தீட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அவங்க நீடிக்குதுனாவே கொஞ்சம் யோசிக்கலாம். இல்லை இது நீங்கள் மெடிக்கலில் தான் பார்க்கணும், இல்லை இது மெடிக்கல் ரீதியான முடியாதனால தானே நம்மக்கிட்ட வராங்க. மெடிக்கல் ரீதியாக அதான் அது எல்லாருக்கும் உடல்வாக ஒரே மாதிரி இருக்காது, ஒரு சிலருக்கு இருக்கும். இது தொடர்ந்து கண்ணி வாங்கும்போது தான் இங்கே பிரச்சனை என்னமோ வேறு என்னமோ இருக்குது அப்படிங்கிறதுனால சிலரோட பெண்களின் சில உதிரப்போக்கு சில ஆன்மாக்களின் உணவாக இருக்கும்.
இருக்கும். ஓகே, இதை தவிர்த்து வேற எதனா அறிகுறிகள் சார்?
அவங்க வீட்டில் அதாவது ஒரு துர்நாற்றம் இருந்துகிட்ருக்கும், இல்லைன்னா அவங்க வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகள் இறந்து போகும். அவங்க நைட்டு தூங்கும் போது ஒரு சில அமானுஷ்யம் இதுங்க அவங்கள ஏதாவது கருப்பு உருவங்கள் போட்டு அழுத்துற மாதிரி இருந்திருக்கும். அப்புறம் விபத்தில் சிக்குவாங்க, அவங்க குடும்பத்து நபர்கள் விபத்தில் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா துர்மரணம் ஏதாவது நடந்திருக்கும். இல்லை வேறு எங்கேயாவது நம்ம சில நேரம் அந்த சொல்லுவாங்க, 1 மணிக்கு சுடுகாட்டு வழியே போகாதீங்க, வராதிங்க, இல்லை முச்சந்தி வழியே போகாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு சில காரணமாக தான் சொல்லுவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏன் பெண்களுக்கு அதிகமாக அந்த ஆத்மா வந்து தொந்தரவு கொடுக்குது, ஆத்மா பிரச்சனை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கும். அதுதான் இப்போ எல்லாருமே ஒரே மாதிரியான இதில் இருக்க போகிறதில்ல, ஒவ்வொருத்தரோட போகிற இடத்த பொறுத்து இருக்குது. அதனால் அவங்களுக்கு அடிக்கடி அந்த மாதிரியான பிரச்சனைகளை ஈஸியாக அவங்க தான் சந்திக்கிறாங்க.
ஒருத்தர்கிட்ட நான் பேசும்போது சொல்லியிருந்தார் சார், ஒரு கோயிலில் வேலை செஞ்சுட்டு இருக்க ஒருத்தர் போல் பெண்கள் பொட்டு வைக்கிறதுக்கான காரணமே பார்த்தீங்கன்னா ஆன்மா உள்ளே போகாமல் இருக்கணும், இந்த இடம் மெயின் ஸ்பாட், அதனால் பொட்டு வச்சு பிளாக் பண்ணுறாங்க, இது போல் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க பெண்கள் பயன்படுத்துகிற விஷயங்கள் சார்ந்து. இதில் எந்த உண்மைத்தன்மை இருக்குது?
அந்த சுழித்தன்மைன்னு அந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடம் தான். நம்ம நெத்தி பொட்டுங்கிறது இப்போ உங்களை நான் வசியம் பண்ணால் கூட அந்த அவங்க அந்த நெத்தியை பாட்டு ஒரு மந்திரம் நான் சொல்லிட்டு வந்தால் நீங்கள் என்னோடய கட்டுப்பாட்டிலே வருவீங்க. இது இயல்பு. அது தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அந்த வித்தை தெரியுமான்னா இன்றைக்கி அவ்வளோ கிடையாது. 100ல் 1 ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் அந்த வித்தை. அது ஆனால் அது உண்மை
ஆண்களும் பொட்டு வச்சுக்கிறது நல்லதுன்றீங்க, அப்போ ஒரு சின்ன கவசம் மாதிரி இருக்கும்.
நல்லது. அதே நம்ம முன்னோர்கள் நம்ம சொன்னதுன்னா அதை நம்ம இப்போ இன்றைக்கி ஃபேஷனு அந்த இதெல்லாம் மாடலிங்னால நம்ம அதை மறந்துட்டோம். ஆனால் அதில் நிறைய வித்தைகள் இருக்குது, நிறைய உண்மைகள் இருக்குது.
இந்த இடத்த மறைக்கிறது அவ்வளோ பெரிய விஷயமா சார்?
கண்டிப்பாக சுழிமுனை அது அந்த இடம் வந்து நிறைய வித்தைகளுக்கும் சொந்தம், அதுக்குள்ளே நிறைய உண்மைகள் மறைஞ்சிருக்கு.
ஓகே ஓகே ஓகே. உண்மைகள்னு சொல்கிறதுனால இந்த கேள்வியை கேட்குறேன். சமீபத்தில் நீங்கள் கொடுத்த சில பேட்டிகள் பார்த்துருந்தோம். அதில் நீங்கள் தெள்ள தெளிவாக சொன்னீங்க, மறைந்த captain vijayakanth அவர்களோட ஆன்மா கிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பாட்டு ஒன்று காண்பிச்சு அதில் vijayakanth சாரோட ஆன்மாவை நான் அடைச்சி வச்சிருக்கிறதா வரைக்கும் நீங்கள் சொன்னீங்க.
இல்லை, தவறு, அடைத்து வைக்கவில்லை, நீங்கள் கண்டினியூ பண்ணலாம்.
தெளிவாக சொல்கிறேன். அந்த ஒரு பானையை இன்னும் ஆங்கர்கிட்ட நீங்கள் கொடுத்துட்டு இதை உங்களால் தூக்க முடியாது, என்னால் மட்டும் தான் தூக்க முடியும், வசியம் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறீங்க. அப்போ அதுக்கான அர்த்தம் அந்த சோறு உள்ளே இருக்குன்னு தானே அர்த்தம்.
சுவர் புரியல எனக்கு.
அந்த ஒரு ஆன்மா உள்ளே இருக்குன்னு தானே அர்த்தம். ஓகே, அதை தான் சொல்கிறேன். அந்த ஆன்மாவை நீங்கள் அதுக்குள்ளே அடைச்சிருக்கீங்க.
அந்த ஆன்மா அதற்குள்ளே இருக்குது. ம் ம்.
Okay okay, let me explain. இதுக்கு பாசிபிள்டா சார் முதல்ல இந்த ஒரு விஷயம்?
ஒரு ஆன்மாவை கட்டுப்படுத்த முடியும், கட்டுப்படுத்தி கட்டி வைக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. அதை யாருனாலையும் செய்யலாம். அது எல்லாருனாலையும் செஞ்சிட முடியாது. மாந்திரிகனால செய்ய முடியும். மாந்திரிக ஃபீல்டில் இருக்கணும்னு அது சாத்தியம். ஆன்மாவை கட்டி வைக்க முடியும், கட்டுப்படுத்த முடியும், வேலை வாங்க முடியும்.
ஓகே, அது ஆக்சுவலாக ஒரு தொட முடியாத ஒரு விஷயம், உணர முடியாத முடியும்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
ஓகே, அப்படி இருக்கிறப்ப அது எப்படி உங்களால் தூக்கிட்டு போக முடியுது? அந்த ஒரு பாட்டில் இருக்கிறதா சொல்கிறீங்களா, எப்படி தூக்கிட்டு போக முடியுது?
எந்த ஒரு விஷயத்தையும் இப்போது நானும் நீங்களும் பழகுறோம். ரொம்ப ஒரு அதீதமாக நான் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பழக்கம் இல்லை நல்லா நட்பாக இருக்குன்னா, நான் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் கேட்டால் நீங்கள் கட்டுப்படுவீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பாக கட்டுப்படும்.
இப்போ நீங்கள் கேட்டாலும் அந்த மாதிரி கட்டுப்படுவோம் இல்லையா? இப்போது நம்மளை ஒருத்தர் நாடி வராங்க, டே நீ இதை செய்வ, இல்லை நீ எனக்கு இதை செய் அப்படின்னு சொல்லும் போது, நான் ஒரு சில விஷயத்தை நீங்கள் இந்த மாதிரி இருங்கய்யா, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அவர் கட்டுப்படுவாரா மாட்டாரா?
கண்டிப்பாக
அன்பால் யாருனாலையும் நம்ம கட்டுப்படுத்தலாம் இல்லையா? இவருக்கு அன்புக்கு பேர் போனவர் தானே. அங்கே நடந்த விஷயம் என்னென்னா வந்து, வராகி 4ஆம் தேதி வந்து எனக்கு ஸ்ரீரங்கம் இருக்கு இல்லையா கோயில், அங்கே அதுக்கு பக்கத்தில் அக்ரஹாரத்தில் 4ஆம் தேதி அன்னைக்கு எல்லாமே கோ இன்சிடென்ட் நடந்தது. இதெல்லாம் வந்து நம்ம திட்டம் போட்டு நடக்கல. எனக்கு திடீர்னு கூப்பிட்டு அவங்க கூப்பிட்றாங்க ஒருத்தங்க அங்கே அக்ரஹாரத்துக்குள்ளேயே நான் போய் ஒரு பூஜை பண்ணேன். இப்போ நீங்கள் கேட்டீங்களே அந்த மர்மம் நிறைஞ்ச வீட்டுக்கு நீங்கள் போயிருக்கலான்னு, இதே வீட்டுக்கு கடந்த 4ஆம் தேதி அன்னைக்கு நம்ம அங்கே ஒரு பூஜை, அந்த வீட்டுக்கு நம்ம அவங்க கூப்பிட்றாங்க, இந்த மாதிரி நாங்கள் கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கோம், நீங்கள் வந்து இது பண்ண, அவங்ககிட்ட இல்லாத பணம் கிடையாது, ரொம்ப பிரச்சனையில் இருக்கோம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிட்றாங்க. சரி நான் போகலான்ட்டு இங்கே எந்த ஒரு உத்தரவுனாலும் எனக்கு வராகி அன்னையோட ஆசீர்வாதம் இல்லாமல் நான் அவர்கிட்ட கேட்காம நான் போக மாட்டேன். சரி போகலான்னு சொல்லி கிளம்புனேன். நம்மளோட ஆத்மாக்களும் ஒரு சில விஷயத்தை இன்டிமேட் பண்ணும், நம்மளை சொல்லும். அங்கே பண்ணிவிட்டு என்னைய காவேரி, நான் எப்போவுமே மயான பூஜை பண்ணுறது என்னோட இது. நான் அன்றைக்கி அந்த அவங்க இடத்துக்கு போய் அந்த சம்மந்த அக்ரகாரத்தில் அந்த வீட்டுக்கு உள்ளே நுழையும் போது நீங்கள் இப்போ கேட்ட மாதிரி மர்மம், அவ்வளோ பெரிய அக்ரகாரத்தில் ஒரு மர்மம் நிறைஞ்ச வீடாக உள்ளே இருக்குது.
அக்ரகாரத்துக்குள்ள
அக்ரகாரத்துக்குள்ளே அந்த வீட்டுக்குள்ளே காலே வைக்க முடியாது. இருந்தும் அந்த வீட்டுக்குள்ளே போய் அதுக்கு உண்டான பூஜை புனஸ்காரங்கள்லாம் செஞ்சுட்டு அவன் அங்கே ஒரு ஆத்மா கோளாறு தான். அந்த அந்த ஒரு சிலதுக்கு சாந்தி அந்த வீட்டுக்கு உண்டான அவங்களுக்கு உண்டான எல்லா பரிகாரமும் செஞ்சுட்டு அங்கேருந்து அதை கொண்டு வந்து அதுக்கு சாந்தி பரிகாரங்கிறது அங்கே முக்கொம்பு காவேரி ஆத்தங்கரையில் வந்து அதை சாந்தி பண்ணுறதுக்காண்டி அங்கே 4ஆம் தேதி அன்றைக்கி அங்கே கொண்டு வந்து அந்த பரிகாரத்தை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு அங்கே ஒரு அமானுஷ்யங்களும் ஒரு சில உண்மையும் எனக்கு உணர்த்தப்படுது. இங்கே ஏதோ சம்மந்தம் இல்லாமல் ஒரு சில இது நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ பார்க்கும்போது தான் எனக்கு அங்கே ஒரு ஓலம்னா இதை நம்ம அழுகுறோன்னு சொன்னாக்கா நான் சொல்லும் போது அதை தான் இருக்கும். அது அழுகுறோன்னா கேப்டன் அழுவாருன்னா கேப்டன் அழுகே கிடையாது. ஒரு சில அவரோட வேதனையின் புலம்பல் இருக்குல்ல, வேதனையில் இருக்கிறத நம்ம அதை பற்றி அங்கே நமக்கு தெரிய வருது. அப்புறம் என்ன ஏதுன்னா நான் அங்கே தான் உட்காந்து பூஜையில், ஆனால் அதுக்கான ஆதாரங்கள் கூட இருக்குது. நான் அங்கே பூஜையில் உட்காந்து அதை பூஜை பண்ணும்போது இவர் என்னென்னா வைகுண்டம், அங்கே தான் ஸ்ரீரங்கத்தில் வைகுண்டத்துக்கு போகிறதுக்கு தானே. இவரோட ஆத்மா சாந்தி அடையணும்னு அவர் விரும்பலை. அவரோட ஆத்மா வந்து இப்போ சென்னையிலையோ மதுரையிலையோ மற்ற எங்கேயுமே கிடையாது, அங்கே இருந்தது. அப்போது அவருக்கு மனசுக்குள்ளே என்னென்னா ஒரு சில பழிவாங்கல்னா அவர் வந்து கம்பு எடுத்துகிட்டு சண்டை போடுறதோ மற்றது கத்தி எடுத்து சண்டை போடுறதோ அந்த மாதிரியான எண்ணங்கள் கிடையாது. அவர் மனசுக்குள்ளே ஒரு சில எண்ணங்களும் நோக்கங்களும் இந்த நாட்டு மக்களுக்கோ இல்லை குடும்பத்துக்கோ மற்ற விஷயங்களுக்கோ அவர் செய்யணும்னு நினச்சிருப்பார் இல்லையா? அது நிறைவேறாமல் தன்னால் அவர் முடக்கப்பட்டது. அவர் vijayakanth ஐ பொறுத்த வரைக்கும் அவர் பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாமல் மெடிக்கல் ரீதியாக அவர் உடம்பு இதாயிருச்சு. அவர் இருக்கிற தேகத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 90 வயசு 100 வயசு வரைக்கும்.
அதுதான் யாருக்குமே புரியல. அப்படி இருந்த மனுஷன்,
அப்போ அங்கே என்ன நடந்திருக்குன்னா இதை தான் அவங்களோட கட்சிக்காரங்கள்லேருந்து பல பேர் என்கிட்ட கேட்டாங்க, என்ன பிரச்சனை, அவர் எதனால் இருந்தா. அவர் vijayakanth இறப்பே வந்து மாந்திரிகம் தான், மாந்திரிகத்தை அவர் இறப்பை நான் அதுக்குள்ளே நான் போக விரும்பல. அவரோட உடல்நிலை மோசமானது, அவரோட அரசியல் வாழ்க்கை முடக்கப்பட்டது, இது எல்லாமே மாந்திரிகம் தான். மாந்திரிகம் அரசியல் எதிரிங்கன்னு இப்போ உங்களுக்கு இப்போ உங்களோட இதில் ஃபீல்டே எடுத்துக்கிட்டால் உங்களுக்குன்னு
அந்த நல்ல மனுஷன் யார் சார் இதெல்லாம் பண்ண போறா மாந்திரீகம்? ஓகே, மேபி இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இப்போ இந்த தேர்தலோட சட்டமன்ற தேர்தலோட நாடாளுமன்ற தேர்தல் இதை விட பெருசு, எவ்வளோ பல மடங்கு பெருசு. பிரதமர் கேண்டிடேட்டாக வர்ற ஒருத்தருக்காக ஆப்போசிட்ல இருக்க ஒருத்தர் பண்ணால் அசால்ட்டாக வேலையை முடிஞ்சிருமே. பட் அங்கெல்லாம் பலிக்காத விஷயம் இங்கே மட்டும் எப்படி பலிக்குது?
எங்கே பழிக்கலைங்களே, அரசியல்லையும் சரி கலைத்துறையிலையும் சரி அனைத்து விஷயத்துலையும் மாந்திரிகம் உச்ச கொடி கட்டி பறக்குது. யாரும் இல்லைன்னு சொல்ல முடியும்?
ஓகே, அதை தான் கேட்குறேன். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன்,
இப்போ எதுக்கு அரசியல்வாதிங்க யாகம் பண்ணுறாங்க, சண்டை யாகம் பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்னு எதுக்கு சொல்கிறீங்க?
இந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு, மாந்திரிக நம்பிக்கை.
யாருக்கு நம்பிக்கை இல்லை, அதுதான் உண்மை.
ஓகே,
நம்பிக்கை உண்மை இருந்தால் தானே அங்கே நம்பிக்கையே வரும்.
சரி சார்.
அவரோட ஆன்மா என்ன சொன்னுச்சுன்னா ஒரு சில விஷயங்களை, ஆனால் இந்த 2024 பிரதமர் பதவியேற்பு நிகழ்ச்சியில் முதற்கொண்டு அவர் கலந்துக்கணும், இன்னும் ஒரு சில விஷயங்களை செய்ய சொல்லி உத்தரவு. அதுக்காண்டி அப்போ அதுக்கு நான் ஒரு அந்த அவரை நான் கட்டி எடுத்துகிட்டு வரல, அவர் கருவாவும் உருவாவும் நான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். அவரோட தேவைகள் ஒரு சில தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு வந்திருக்கேன். அவர் தேவையை பூர்த்தி செய்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. அவரோட எண்ணங்களை நிவர்த்தி
அதாவது vijayakanth சாரோட ஆன்மா உங்ககிட்ட இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கு.
கண்டிப்பாக.
ஓகே சார், இது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இப்போ ஆட்டோ ரெடின்னு ஒரு மெத்தட் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் சார். அதாவது சோல் கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட சோல் சொல்கிற விஷயங்களை கை ஆட்டோமேட்டிக்காக எழுதிட்டே இருக்கும், அவங்களுக்கே தெரியாது, பட் முடிச்சதுக்கப்புறம் பார்ப்பாங்க அப்படின்வாங்க. அப்புறம் ஒய்ஜா போர்டை பற்றி நம்ம பெருசாக பார்த்துருக்கோம். இது போல் சில மெத்தட்ஸ் இருக்குது. நீங்கள் எப்படி ஆன்மா கிட்ட பேசுகிறீங்க?
ஆன்மா எங்களுக்கு உணர்த்துறது தானே. இப்போ ஆன்மாவை எப்படி உங்ககிட்ட பேசுதுன்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஒரு ஆன்மாவை வச்சு ஒரு காரியத்தையே நாங்கள் செய்கிறோம் இல்லையா? இது மாந்திரிகம் சம்மந்தப்பட்டது தானே. இப்போ ஒரு ஆன்மாவை வச்சு அம்மா இந்த மாதிரி ஒரு காரியத்தை நீ செஞ்சு கொடு, இந்த மாதிரி இப்போ கணவன் மனைவி பிரச்சனையோ இல்லை இந்த தொழிலோ வேறு எந்த ஒரு விஷயம்னாலும் எக்ஸாம்பிளுக்கு எதுவாக இருந்தாலும் இப்போ ஒரு இந்த ஒரு இதில் வெற்றி பெறணும், இல்லை இன்னார் தோற்று போகணும், இல்லை இல்லை இன்னாருக்கு இந்த விஷயம் சரியாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்மாவை விட்டு நம்ம சொல்லி அனுப்பி அதை அதுக்குண்டான வேலைகள்லாம் படைகள் போட்டு நம்ம செஞ்சு அனுப்பும்போது கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு ஆன்மாவை வச்சு உங்கள்கிட்ட பேச முடியுமா?
வேற உலகம் மாதிரி இருக்கு சார் இதெல்லாம்.
ஆன்மாவை உங்களால் கையாள முடியுமா? ஆன்மாவை வச்சு உங்களுக்கு வேலை செய்ய முடியுமானா, மாந்திரிகம் எனக்கு மாந்திரிகம் தெரிஞ்சவன் தானே அந்த வேலையை செய்ய முடியும். மற்ற வேறு யார் வந்து செய்ய முடியும்? அப்போ அந்த கேள்வி எங்கே தவறாகிறது இல்லையா?
அப்படின்னா மாந்திரிகம்ன்றது எல்லாராலையும் பண்ண முடியாது. அந்த கிரக நிலைகள், ஜாதக அம்சம் இதெல்லாம் தானே இருக்கான்னு அதுக்கு.
எல்லாராலையும் இப்போ இல்லை, அதை தாண்டி யாருக்கு என்ன சித்தி வேணும்? இப்போ ஒன்றும் இல்லை, என்னோடய வாழ்க்கை முறை வேறு. எனக்கு வராகனே இந்த ஃபீல்டுக்குள்ளே அவ கூட்டிகிட்டு வரா. ஒரு சம்பவம், ஒரு நம்மளோட வாழ்க்கையில் ஒரு சில சம்பவத்தை கொடுத்து அதுக்கப்புறம் அவ கூட்டிகிட்டு வந்து நீ இது வேற ஒரு உலகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஏதாவது பின்புலத்தில் தான் அந்த மாந்திரிகங்கிற ஒரு விஷயத்தை தொட முடியும். எல்லோரும் மாந்திரிகத்தை தொற்ற முடியாது. இன்றைக்கி கோடிக்கணக்கில் பணம் இருக்குங்கிறதுனால அம்பானி வந்து அவராக ஃப்ளைட்டை ஓட்டிகிட்டு போகிறாரு. அதுக்கு அதை ஃப்ளைட்டுக்கு ஓட்டுறதுக்கு அவர் கேப்டன் யாரோ அவர் தான் இது பண்ணுவார்.
ஸோ அம்பானியாவே இருந்தாலும் மாந்திரிக நம்பிக்கை இருக்கும்.
கண்டிப்பாக மாந்திரிக நம்பிக்கை இருக்கும். அதாவது யார் பண்ணணுமோ அவங்க தானே பண்ண முடியும்.
கேப்டன் அவர்கள் இந்த பிரதமர் ஒருத்தர் பதவி ஏற்கும் போது அந்த விழாவில் பங்கேற்கணுன்ற அளவுக்கு உங்ககிட்ட உணர்த்தியதா சொல்றீங்க நீங்க. அந்த அளவுக்கு ஆசை இருக்க ஒரு மனுஷன் இப்போ இறந்துருக்காரு, வயசும் 70 கிராஸ் பண்ணிடுச்சு அவருக்கு. ஆனாலும் அவருக்கு ஏதோ கோபம் இருக்குன்ற மாதிரி சொல்றீங்க. ஆக்சுவலாக யார் மேலே என்ன கோபம்?
அவரோட அரசியல் வீழ்ச்சிக்கும் அவரோட உடல்நிலை வீழ்ச்சிக்கும் காரணம் வந்து மாந்திரிக கோளாறுன்னு நான் ஏற்கனவே நான் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த மாந்திரிக கோளாறுக்கு காரணம் 3 குடும்பம். அந்த 3 குடும்பத்தில் ஒரு குடும்பம் இப்போ இல்லை, இன்னும் 2 குடும்பம் லைவில் இருக்காங்க. இவரை அதாவது ஒருத்தர் நீங்கள் இப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்க, உங்களை வந்து செயினில் கட்டி போட்டு உங்களை முடக்கி உங்களை உடல் ரீதியாகவோ எல்லா விதத்துலையும் நான் முடக்கி போட்டிருக்கேன். ஆனால் ஏன் முடக்கப்பட்டிருக்கேன், என்ன முடக்க போட்டேன், உங்களோட உயிர் மட்டும் உங்கள்கிட்ட இருக்குது, மற்ற விஷயம் எந்த விஷயமும் உங்களால் செய்ய முடியுங்கும் போது உங்களுக்கு என்ன இருக்கும்? ஒரு வலி, வேதனை, மனசுக்குள்ளே ஒரு பெரிய இருக்கு. இதெல்லாம் நம்ம செய்ய அவர் நினைக்கிறது வந்து நாட்டு மக்களுக்கு பசி இல்லை, வள்ளலாரோட இதை அவர் செய்யணும்னு நினச்சார், அது நிறைவேறாமல போயிருச்சு.
திரும்பி பசி ஆத்தணுன்றது அவரோட ஆசையே.
அவர் கண்டிப்பாக வள்ளலாரோட இதை அவர் பண்ணிகிட்டு இருந்தார், அதை தொடணும்னு நினச்சி. இப்போ அவர் ஆட்சியில் உட்காந்துருந்தா கண்டிப்பாக இந்த பசி இல்லா ஒரு உலகத்தை படைச்சிருப்பாளே தமிழ்நாட்டில்.
வடிவேல் அவர்கள் அவரோட மறைவு சார்ந்து வராத மிக முக்கிய பிரபலங்கள் அவர் ஒருத்தர். அவங்களுக்குள்ள என்னென்ன பஞ்சாயத்துன்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் vijayakanth சாரோட ஆன்மா கிட்ட பேசின விஷயம் 100% உண்மையாக இருக்கும் பட்சத்தில் வடிவேல் சார் பற்றி ஏதாவது கேப்டன் அவர்கள் ஆன்மா சொல்லிச்சா?
இல்லை, vijayakanth ஐ பொறுத்தவரைக்கும் இந்த பழி வாங்குறதோ மற்றவங்களை பற்றி இந்த மறக்கிறது மன்னிக்கிறது ஒரு சில விஷயத்தை கடந்து போயிடுறாரு. வடிவேலை பொறுத்த வரைக்கும் அவரை பற்றி அவரை ஒரு அது சொன்ன நம்ம அந்த விஷயத்தை சொன்னாக்கா அவரை காயப்படுற மாதிரி இருக்கும். அவரை பற்றி கடந்து போயிட்டார், அவ்வளோதான். அவரை ஒரு அவரோட லிஸ்ட்லேயே இல்லை. எதிரியோ இல்லை பழி வாங்கணுமோ இல்லை சண்டை போடணுமோ அந்த மாதிரி ஒரு எந்த எண்ணமும் வடிவேலை பற்றி அவருக்கு நினைப்பே கிடையாது. வடிவேலை பற்றி வேறு யாரோ அவரே அவர் சம்மந்தப்பட்டவங்களே யாராவது சண்டை போட்டாலும் இது பண்ணாலும் வேண்டான்னு தான் அவர் சொல்லக்கூடிய மனிதரை ஒழிய வடிவேலை பற்றி vadivelu எங்கே இவர் எங்கே, அவரை பற்றி 2 பேரும் கம்பேர் பண்ணி பேச வேண்டியதே இல்லை.
செத்தம் ஒரு அதே மாதிரி கேப்டனாக தான் இருக்கார்.
அவர் ஆமாம் கண்டிப்பாக அவரை வந்து இவரை வந்து ஒரு ஒரு நினைக்கல.
சார், நீங்கள் இவ்வளோ தூரம் கேப்டன் அவர்கள் மறைவு சார்ந்து சொல்கிறீங்க, இதை கேட்குறப்ப ஆடியன்ஸ்க்கு ஒரு கியூரியாசிட்டி ஏற்படும், என்னென்ன ஒரு மனசுக்குள்ளே இருந்திருக்கும், என்னென்ன வேதனைப்பட்டிருப்பாருன்னு சொல்லிட்டு. ஆடியன்ஸ்க்கே இப்படி ஏற்படுதுன்னா கேப்டனோட குடும்பத்தினர் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். அவங்க யாராவது உங்களை காண்டாக்ட் பண்ணாங்களா?
இல்லை, அவர் சார்ந்து அவரோட கட்சிக்காரங்க ஒரு சிலர் நம்மளை ஏற்கனவே அவர் உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் நம்ம தொடர்பு கொண்டாங்க. அப்புறம் அது இல்லாமல் நம்ம ஃபேஸ்புக் மூலியமாகவும் இதுலேயும் நம்ம தொடர்பு கொண்டாங்க. அப்போ அவங்க என்னென்னா, எங்கள் கேப்டனுக்கு வந்து சரி பண்ணி கொடுங்க, அது சம்மந்தப்பட்டவங்களோட நம்ம அனுமதி இல்லாமல் நம்ம என்ன பண்ண முடியும்? நீங்களும் நானும் பேசி இது பண்ணல. நான் சொல்லியிருக்கேன், எனக்கு அதுக்கான வாய்ப்பு கொடுங்க, நான் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு பலர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். அது யாரும் அவங்க சம்மந்தப்பட்டவங்க கொண்டு சேர்த்தாங்களா இல்லையான்னு. இப்போ உங்களுக்கு வயிற்று வலினா என்னால் மருந்து கொடுக்க முடியும், அதை நீங்கள் தானே வாங்கி சாப்பிடணும், நான் கொண்டு வந்து கொடுக்க முடியாது இல்லையா? அப்போ அதை அவங்க செஞ்சுருக்கணும், செய்ய தவறிட்டாங்க, அவ்வளோதான்.
ஓகே, மற்றபடி அவர் எதுவுமே உங்ககிட்ட கன்வே பண்ணலை புதுசாக விஷயங்கள் எதுவுமே?
என்ன மாதிரி கேட்குறீங்க?
என்ன விஷயமா இருந்தாலும். ஏன்னா இப்போ vijayakanth சாரோட ஆன்மா சில விஷயங்களை உணர்த்துதுன்னா அவ்வளோ விஷயங்கள் லிஸ்ட்டு போட முடியும், அதை தான் கேட்குறேன்.
இல்லை, அவர் வந்து அவரோட அதை நீங்கள் அடுத்த கேள்வியாக வருவீங்கன்னு நினச்சேன், நானே சொல்லி முடித்தேன். அவர் பசங்களை பொறுத்த வரைக்கும் சினிமா துறையில் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். சினிமா துறையில் இனி வேண்டாம், நீங்கள் உங்களோட தொழிலை பாருங்கள், உங்களோட வாழ்க்கையை பாருங்கள், சினிமா துறை அவர்களுக்கு வேண்டாம் என்பதில் அவர் உறுதியாக இருக்கார். இனி வேண்டாம், அவங்களுக்கு சினிமா துறை வேண்டாம், அவர் சினிமா துறை இல்லாமல் அவர்களோட தொழிலில் இருக்கிற இதை நிலைமையை அப்படியே இது பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிறார். அப்புறம் அவரோட கட்சியோட இது அது ஆல்ரெடி நான் பேசிட்டேன். சினிமா துறையில் அவருக்கு வேணானாங்க. அப்புறம் இப்போது நான் வரும்போது ஒரு சில விஷயம் உணர்த்தினது என்னென்னா, அவருக்கான இரங்கல் கூட்டம் இப்போ சினிமா துறை நடத்துகிறேன்னு, அதுக்கு அவருக்கு நாட்டமும் இல்லை, அதில் விருப்பமும் இல்லை.
நடிகர் சங்கத்தில்
தனக்கான கலைத்துறையில் அவங்க அந்த வேலையை செய்ய வேண்டாங்கிறது தான் அவரோட எண்ணம். என்ன ஒன்றுன்னா, அதில் ஒரு சிலரை தவிர மற்றவர்களெல்லாம் சுயநலமும் கபடமும் படைத்தவர்களாக இருக்காங்க. அதனால் எனக்கு அந்த அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி, அந்த நினைவு கூறுதல் நிகழ்ச்சி நம்ம நடத்துறதுக்கு பதிலாக ஒரு 4 அனாதை குழந்தைகளுக்கோ, 4 பெரியவங்களுக்கோ, வயசானவங்களுக்கோ அன்னதானம் செய்ய சொல்கிறாரு. அன்னதானம் செய்யலாம். அப்போ பொது அதில் முக்கியமாக அவர் உணர்த்துறது ஒரே விஷயம், அங்கே ஒரு 4 பேர் வந்து, 4 பேர்னா நான் பலர் கூட இருக்கலாம், 4 பேர் வந்து கால் ஊனமுற்று நடக்க முடியாமல் ஊனத்தோடு வந்தாங்க. அவங்கள வாழ்க்கையில் முடிஞ்சால் மாற்றத்தை கொடுங்க அப்படிங்கிறது அவரோட எண்ணம்.
இறந்த அந்த மனுஷன் இப்படியே தான் இருக்காரு.
அவர் அதை தான் செய்யணும்னு விருப்பப்படுறார். இதை தான் அவர் செய்யணும்னு நினச்சது. அவர் அரசியலில் வந்து செய்யணும்னு நினச்சது அதுதான். அதான் இவருக்கு இப்போ அந்த அஞ்சலி செலுத்தும் அந்த நினைவுக்கு வந்து நிகழ்ச்சியே வேண்டாங்கிறாரு. அதுக்கு பிறகு அதுக்குள்ளே அவருக்கு நிறைய வருத்தங்களும் இதெல்லாம் இருக்குது. இதை நம்ம சொன்னால் நம்ம பகையாளி ஆயிடுவோம், அதுவே வேண்டாங்கிறார். அப்படி ஒரு நிகழ்ச்சி எனக்கு தேவையில்லை.
அவர் சொன்ன எல்லா விஷயமும் ஓப்பனாக வெளியே சொல்ல முடியாது அந்த அளவுக்கு கொஞ்சம்.
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ எல்லாத்தையும் நம்ம சொன்னாக்கா அப்புறம் நான் கேட்டவனப்படுவேன்.
சார் ஓகே ஓகே, எனக்கு எல்லா விஷயம் கூட வேண்டாம் சார். பர்டிகுலராக இந்த ஒரு நபர் சார்ந்து சொன்னார்னா ஜஸ்ட் ஹிண்ட் மட்டும் கொடுக்க முடியுமா?
எதை கேட்குறீங்க?
அவர் சொன்ன விஷயங்கள் வெளியே சொல்ல முடியாதுன்னு சொன்னீங்களே.
இல்லை, இப்போ இப்போ அவங்க பையனை வந்து அரசியல் இப்போதைக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதில் தீர்மானமாக இருக்கார்.
அது ஒன்று ஓகே.
அவங்களுக்கு அரசியல் வாழ்க்கை தேவை கிடையாது. அவங்க குடும்பத்தில் வந்து மறுபிறவி அந்த அவர் வந்து மறுபிறவி இப்போதைக்கு அதுக்கான சாத்தியக்கூறுகளே கிடையாது.
அவர் பிறந்த அந்த அந்த குடும்பத்தில் வந்து பெண் வாரிசு கண்டிப்பாக உண்டு. ஆண் வாரிசு இருக்குது, பெண் வாரிசு கண்டிப்பாக உண்டு. அவரோட ஆன்மா வேறு விதமாக தான் இருக்கும். எப்போவுமே பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மா, ஒரு ஜாதகத்தோட பிறப்பு வந்து 120 ஆண்டுகள். அதில் அவரோட இப்போ 70 ஆண்டுகளை கழிஞ்சிட்டாரா, இப்போது நான் இவர் வைகுண்டம் போயிட்டேன், அங்கே நான் சொர்க்கத்துக்கு போயிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே அதுக்கு முன்னாடி அவரோட ஆன்மாங்கிறது இங்கே தான் இருக்கும், இந்த பூலோகத்தில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அதுக்கு உண்டான பிராப்தம், சொர்க்கத்துக்கு போகணுமா, நரகத்துக்கு போகணுமா, இல்லை வைகுண்டம் போகணுமா, எங்கே போகணுங்கிறது அதுக்கப்புறம் தான் அது தீர்மானிக்கப்படுது. மறுபிறவிங்கிறது அதுக்கப்புறம் தான் தீர்மானிக்கப்படுகிறது.
ஆனால் வாய்ப்பு இருக்கா சார் கேப்டன் சாருக்கான மறுபிறவி?
யாருங்க? கண்டிப்பாக மறுபிறவிக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே, அப்படி மறுபிறவி எடுக்கப்படுதுன்னா எந்த மண்ணில் ஒரு பிறக்க வாய்ப்பு இருக்கு?
கண்டிப்பாக இதே தமிழ்நாட்டில் தான் பிறப்பார், வேறு எங்கே போக போகிறார்?
தமிழ்நாடு தான்.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னீங்க, கேட்டீங்க இல்லையா, வேறு ஒரு விஷயத்தை வந்து எதை உணர்த்துனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்களா? அரசியலில் யார் நீ அடுத்து அவரோட அரசியல் வாரிசாக யார் இருக்கணுங்கிறதே அவர் உணர்த்திட்டு தான் போகணும். அவர் இறப்பே உணர்த்துச்சு. அதில் ஒரு உண்மையும் புரிஞ்சு கிடக்குது.
விஜய் சாரை சொல்கிறீங்களா என்ன?
அதை புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் சரி. இப்போது
இல்லை, நீங்களே அதை ஓப்பனாக சொல்லிட்டு இன்னும் நல்லா இருக்கும்.
இல்லை, ராமனுக்கு எப்படி அவர் தம்பி பரதன் அப்படியோ, அதை நம்ம சொல்லப்போனால் இப்போ இவங்களுக்குள்ளேயே ஒரு சில, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இப்போது விஜய் ரசிகர்களுக்கோ இப்போது vijayakanth ரசிகர்களோ இது பேச போனால் நீங்கள் இவங்களுக்குள்ளே ஏதோ கான்ட்ரவர்சி ஏதோ சண்டை வர மாதிரியே வந்துடும். vijayakanth ஐ பொறுத்த வரைக்கும் இந்த பழி வாங்கி சண்டை போடணும், இல்லை அவங்கள காயப்படுத்தணும் இவங்கள காயப்படுத்தணும், அந்த மாதிரி எண்ணம் உடையவர் கிடையவே கிடையாது. அவர் ஒரு குழந்தை மனசு. அதான் சொல்லேன், இப்போ நீங்கள் போய் அவரை திட்டிட்டீங்க இல்லை ஏதாவது பேசிட்டீங்க அப்படின்னா அதை கடந்து போயிடுவார் வழியாக அதை மனசில் வச்சுட்டு வஞ்சம் தீர்க்கிற மனிதர் கிடையாது. அவருக்கும் அவருக்குமான உறவு எப்படிங்கிறது தெரியும். இங்கே புரிதல் தான் விட்டு போச்சு இவங்களுக்குள்ள.
ஏன்னா செருப்பு வரைக்கும் விஜய் சார் மேலே விழுந்து அந்த இஷ்யூலாம் ஆச்சு,
ஆமாம், அதுக்கு நான் ஒரு உதாரணமே சொல்கிறேனே. இப்போது ஸ்ரீராமச்சந்திரனோட வந்து வனவாசம் போகிறாரு. அப்போ அவரோட தம்பி தான் ஆட்சியை கொடுத்துட்டு போகிறாரு. அவர் தம்பி என்ன பண்ணார், உங்களோட செருப்பை கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு அதை வச்சு தான் ஆட்சி பண்ணார்.
செருப்பை வச்சு ஆட்சி பண்ணார்.
இங்கே இவர் vijayakanthோட இடத்துல விஜய் அஞ்சலி செலுத்த வந்தார். வந்த இடத்துல அவருக்கு எப்படியான ஒரு இது இன்சிடென்ட் நடந்தது. அவர் சொல்லாமல் சொல்லி சுட்டி காட்டிட்டு தான் போயிருக்காரு.
ஓ, அதாவது ஜெயலலிதா மேம்க்கு அப்போ எம்ஜிஆர் சாரோட டெத்தில் என்ன நடந்துச்சோ லிட்டரலாக அது மாதிரி இதுன்ற.
எப்போவுமே இந்த யார் ஒருத்தன் அசிங்கப்படுத்தப்படுகிறவனோ அவமானப்படுத்தப்படுறவனோ கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த அவன் வீறு கொண்டு வருவான். அவனோட வெற்றி வேறு விதமாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே, அப்படின்னா லிட்டரலாக விஜய் சார் தான் சொல்கிறீங்க, vijayakanth சாரோட அடுத்த வாரிசுன்ற மாதிரி.
அதை பயன்படுத்தி அது மேலே வர்றதும் வராதும் அது அவரோட கையில் தானே இருக்குது.
அவரோட ஆன்மா திரும்ப திரும்ப உணர்த்துதா சார் பல விஷயங்களை?
ஒரு சில விஷயங்களை உணர்த்துது. அதான் நம்ம அடுத்த தேர்தலில் பிரதமர் நிகழ்ச்சியில் அந்த பதவியேற்கிற நிகழ்ச்சியில் அவர் இருக்கணும், கலந்துக்கணும். 2014 என்ன நடந்ததோ அது 2024 அவர் அந்த இடத்துல இருக்கணும்னு ஆசைப்படுறாரு.
எலெக்ஷனில் யார் ஜெயிப்பா, இது போல் ஏதாவது விஷயங்கள் உணர்த்தப்பட்டது உங்களுக்கு வர்ற நாடாளுமன்ற தேர்தலில்?
நிறைய இருக்கேன். நீங்கள் எப்படி பேசுனாலும்
இல்லை, ஏன்னா மற்றவங்க சொல்கிறது ஓகே, பட் கேப்டன் சார் மூலமாக சில விஷயங்கள் உணர்த்தப்படணும்ல.
இல்லை, நான் அப்படியே நான் பேசினா நான் பேசிகிட்டே போயிட்டு இருப்பேன், பரவாயில்ல, என்ன சொல்லுங்கள்.
தாராளமாக பேசுங்க சார், அதுதான் ஷோவே, தாராளமாக பேசுங்க.
இல்லை, எதை பற்றி கேட்க வர்றீங்க?
இப்போ அடுத்த எலெக்ஷன் நடக்க போதில்ல சார், இந்த வருஷம் நாடாளுமன்ற தேர்தல், இதில் யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது? ஏன்னா கூட்டணியில் இருந்தவர் தான் இவர். பிரதமர் மோடி வரைக்குமே மனமுருகி பேசியிருந்தார். அவர் சினிமாவில் மட்டும் கேப்டன் இல்லை, அரசியலும் கேப்டன், நல்ல மனுஷன், பிரதமர் வரைக்கும் சொல்லியிருந்த ஒரு பர்சன் தான் vijayakanth சார் அவர்கள். ஸோ அதனால தான் இந்த கேள்வி கேட்குறேன்.
2024 யார் ஆட்சிக்கு வருவாங்கன்னு கேட்குறீங்களா? 2024 யார் ஆட்சிக்கு வருவாங்க? ஒரு மாதத்துக்கு முன்னாடியே என்னோடய வலைப்பக்கத்துலேயே நான் போட்டிருக்கேன், பார்த்துட்டு இருந்தால் தெரிஞ்சிருக்கும். 2024 கண்டிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் கண்டிப்பாக ஆட்சி அமைப்பார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்ன ஒன்று, இந்த அடித்தட்டு மக்களோட ஒரு சில குறைகளை ஆட்சியாளர்கள் நிவர்த்தி செஞ்சாங்கன்னா, ஒன்றும் இல்லை, அவனுக்கு இந்த ஒரு சிலிண்டரு ஒரு 500 ரூபாய்க்கு கிடச்சதுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவான். அவன் தானே மெயின், இன்னைக்கு இவன் தானே எல்லாமே. அடித்தட்டு மக்களோட யார் கஷ்டத்தை, அது யாராக இருந்தாலும் சரி, அடித்தட்டு மக்களோட கஷ்டத்தை ராகுல் காந்தியாக இருந்தாலும் சரி, மோடி ஐயாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அடித்தட்டோட மக்களோட கஷ்டத்தை நீக்கினாவே, அவங்களோட அந்த துயர் துடைச்சாவே அவங்க தானே அவங்களுக்கு ஹீரோ, அவங்க தானே அவங்களுக்கு கடவுள்.
உங்களோட கணிப்பு எந்த அளவு பலிக்குதுன்னு எலெக்ஷன் ரிசல்ட் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார்.
கண்டிப்பாக சொல்லியிருக்கேன். இவர் நம்ம காங்கிரஸ் எந்த அளவுக்கு வெற்றி பெறும், அவங்களுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இன்னொன்று என்னென்னா, இந்த அவங்களோட கூட்டணியில், இந்தியா கூட்டணியில் ஒரு 2 கட்சிகள் வந்து வெளியே போகிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. இதை அரவணைச்சு ராகுல் காந்தி வந்து இந்த அவங்க 2 பேர்த்தையும் அரவணைச்சு போனாங்கன்னா அவங்களோட வெற்றிங்கிறது வந்து கண்டிப்பாக மோடிகிட்ட இருந்து ஆட்சியை கூட தட்டி பறிக்கலாம், அந்தளவுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மம்தா பானர்ஜி, மோடிக்கு ஆப்போசிட்டாக யார் ஒரு ஒரு திடகாத்திரமான அவங்களுக்கு எதிராக போட்டி போடுறதுக்கு உண்டான ஆள் யாருன்னு பார்த்தாக்கா, நம்ம இவர் வந்து கிழக்குலேருந்து வந்தவர். இவருக்கு நேர் ஆப்போசிட்டில் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மம்தா பானர்ஜி இருக்காங்க. இப்போ அவங்க வந்து ஒரு நல்ல அந்த இந்திய அளவில் ஒரு பேர் சொல்லும் அளவுக்கு இருக்காங்க. அவங்க இவருக்கு எதிரான இவரை அவங்க முன்னிலைப்படுத்துனாங்கன்னா ஒரு பெரிய லெவலில்.
சார், நிறைய கேள்விகளை கேட்டேன், ஓப்பனாக எல்லாத்துக்கும் பதில் சொன்னீங்க. உங்கள் மூலமாக பல பேருக்கு பல புரிதல் கிடைச்சிருக்கும் நம்புகிறேன். திரும்ப ஒரு முறை நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணலாம் சார்.
கண்டிப்பாக
உங்களோட எதிர்கால பயணங்கள் எல்லாமே வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள் சார்.
கண்டிப்பாக ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி அன்னையின் ஆசி பலிதமாகட்டும். நன்றி, வணக்கம்.